அனைவருக்கும் வணக்கம். Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் நிச்சயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிடுவேன். ஸோ இப்போ நம்ம டென்த்து ஸ்டாண்டர்ட் புக்லேயே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த உலக நாடுகள் அமைப்பு பற்றி ஒரு பாடம் வந்து இருக்கும். ஸோ அப்போ இந்தியாவும் உலக நாடுகள் அமைப்போட என் எதுலெல்லாம் தொடர்பு இருக்கு, எதுலெல்லாம் உறுப்பினராக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. அதுலேயும் அடிக்கடி கேட்கக்கூடியது ஆசியா நாடுகள், சார்க் நாடுகள், இதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஸோ சார்க் நாடுகள் அப்படின்னு சொன்னா மொத்தம் எட்டு நாடு. ஸோ இதுல பார்த்தீங்கன்னா இந்தியா சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லாமே வந்துடும். ஸோ இந்த இந்தியா சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள்ல நிச்சயமா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது, நைன்டீன் எயிட்டி ஃபைவ். ஸோ இந்த நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சுத்தி இப்போ ஏபிசிடி வரிசையில சொல்லணும்னா ஆப்கானிஸ்தான் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஆனா இந்த ஆப்கானிஸ்தான் வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல தான் கடைசியா சேர்ந்துருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து பங்களாதேஷ், பூட்டான், இந்தியா, மாலத்தீவு, நேபாள், பாகிஸ்தான், இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கா, இதுக்கு அடுத்து ஆப்கானிஸ்தான் ரெண்டாயிரத்தி ஏழுல சேர்ந்துருக்கு. ஸோ நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த ஆப்கானிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டினா கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி ஏழு அப்படிங்கிறது அடிக்கடி கேட்கப்பட்ட கேள்வி. சரி, இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து இது சேர்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டோமா? ஸோ இப்போ இதை இதை பேஸ் பண்ணி எந்தெந்த நாடுகள் இருக்கு அப்படின்னு சொல்லி கொஸ்டினா கேட்பாங்க. ஓகே, ஸோ அப்போ ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இந்த அமைப்பு நைன்டீன் எயிட்டி ஃபைவ், மொத்தம் எட்டு நாடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் படி இந்த சார்க் நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்தோம்னா உலக அளவுல நிலப்பரப்புல மூணு சதவீதம் வந்து இந்த சார்க் நாடுகள் கொண்டது. த்ரீ பர்சன்டேஜ் லேண்ட்ல, லேண்ட் ஏரியாவில் இந்த சார்க் நாடுகள் இருக்கு. அடுத்தது பாப்புலேஷன் வைஸ், அதாவது மக்கள் தொகை அடிப்படையில பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு சதவீத மக்கள் தொகை இந்த நாடுகள் பெற்றிருக்கு. அதாவது இது இந்த நாட்டுல இருக்கிற இந்த எட்டு நாடுகளையும் சேர்த்தீங்கன்னா மொத்தம் மக்கள் தொகை பாப்புலேஷன் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு சதவீதம் வரும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உலக இந்த பொருளாதாரம் எக்கனாமிக் அவுட்புட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது five point two one percentage இருக்கும். இந்த இந்த சார்க் நாடுகள் சொல்லுவோம்ல, இதனுடைய தலைமையகம் இல்லைன்னா வந்து இது எங்க கொண்டு வந்துச்சுன்னு மொதல் கேட்பாங்க. பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய டாக்கால டிசம்பர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. இதனுடைய தலைமைச் செயலகம் இல்லைன்னா செக்ரட்டேரியட்னு சொல்லுவாங்க. இது நேபாளோடைய காட்மண்டு அங்கதான் இருக்கு. அதாவது காட்மண்டுங்கிறது நேபாளோடைய தலைநகரம். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டா ரீஜனல் இன்டகிரேஷன் அண்ட் எக்கனாமிக் குரோத்துக்காக இது கொண்டு வரப்பட்டுச்சு. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா South Asian free trade area அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த இதுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுல கடைசியா சேர்ந்த நாடு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழுல ஆப்கானிஸ்தான். மொத்தம் எட்டு உறுப்பினர் நாடுகள் உண்டு.
சரி, இப்ப அடுத்தது ஒரு சில ஷார்ட்கட் சொல்றேன், டக்கு டக்குன்னு எழுதிக்கோங்க. இப்ப நம்ம ஸ்கூல் புக்ல கொடுத்துருப்பாங்கப்பா, கண்ணு மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மீகாங் கங்கா திட்டம் அப்படின்னு கேட்பாங்க. நான் நான் தமிழ்ல சொல்றேன், அதை எழுதிக்கோங்க. மீகாங் கங்கா திட்டம் இது வந்து இருக்கும். மீகாங்கிறது வந்து ஒரு நதி, கங்கா அப்படிங்கிறது இந்தியாவில ஓடுற நதி. ஓகே, ஸோ இப்போ அந்த மீகாங் அப்படின்னு சொல்லும் போது இதனோட இந்த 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 கட்டமைப்புல இருக்கக்கூடிய நாடுகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஷார்ட்கட் லிம்கா டிவி. லிம்கான்னு ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கு. ஓகேயா? ஸோ அப்ப இது வந்து கொஸ்டின் கேட்பாங்க. மீகாங் அப்படிங்கிறது ஆசியாவிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு நதி. இந்த நதி வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் ஆறு நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா போகுது. சைனாவில் ஆரம்பிச்சு இது வந்து வியட்நாம் வரைக்கும் போகுது. உலகத்துல பன்னெண்டாவது மிகப்பெரிய நதிகளை இதுவும் ஒண்ணு. ஓகே, ஸோ இப்போ China, Myanmar, Thailand, Laos, Cambodia, Vietnam ஆகிய ஆறு நாடுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போகுது. ஸோ அப்போ அதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால லிம்கா டிவின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்தியாவில் இந்த நதி இல்லை, பட் இருந்தாலும் இந்த ஒருங்கிணைப்புல, அதாவது மீகாங் மற்றும் கங்கை ஆஹ் கூட்டுறவு திட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா உண்டு. லாவோஸ், மியான்மர், கம்போடியா, நல்லா கவனிங்க, இதுல சைனா கிடையாது. சைனாவில இந்த நதி ஓடுது, ஆனா சைனா இந்த அமைப்புல இல்ல. தாய்லாந்து, வியட்நாம். ஓகே, ஸோ இதுல நம்ம இந்தியாவும் வந்து பாத்தீங்கன்னா உண்டு. ஓகேயா? ஸோ இந்த நாடுகளுடைய பட்டியலை தான் நான் வந்து ஷார்ட்கட்ல கொடுத்துருக்கேன். லிம்கா டிவி, எல்ஐஎம்சிஏ, சிஏன்னு சொல்லும் போது இல்ல சின்னு வரும்போது சைனா கிடையாது, ஞாபகத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது அடிக்கடி கேட்கக்கூடியதுன்னு பார்த்தா இந்த ஜி செவன் நாடுகள் பத்தி கொஸ்டின் வரும். ஜி செவன் நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வரும். அதே மாதிரி ஜி இருபது நாடுகளும் கொஸ்டின் வரும். ஜி செவன் நாடுகள் அப்படின்னு சொல்லும் போது இதுக்கு ஷார்ட்கட் வந்து பாத்தீங்கன்னா ஜூஸ் ஜிஎஃப். நீங்க உங்க கேர்ள் ஃப்ரெண்டோட ஜூஸ் குடிக்க போயிருக்கீங்கன்னு அர்த்தம். ஜூஸ் அப்படின்னா வந்து Japan, J for Japan, U for U S A America, ஐனா வந்து இந்தியா வராது, இத்தாலி தான் வரும். ஜி செவன் நாடுகள்ல இந்தியா இல்லை, ஜி இருபதுல தான் இந்தியா இருக்கு. நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப ஜி அப்படின்னு சொல்ல சொன்னா பெரிய பணக்காரங்க, குரூப் ஆஃப் செவன் அர்த்தம். ஓகே, பெரும் பணக்கார நாடுகள் இல்லைன்னா பெரும் சக்தி வாய்ந்த நாடுகள் தான் வந்து மொத்தம் ஏழு நாடு. ஸோ இதுல இந்தியா வராதுங்க. ஏன்னா காலனி ஆதிக்கத்துல இருந்து சுதந்திரம் வாங்கி வந்து இப்ப பெரிய லெவல்ல இருக்கக்கூடிய நாடு தான் நம்ம நாடு இந்தியா. அப்ப இது வந்து அந்த குரூப் செவன்ல இல்லை. ஓகே, ஆனா ஜி டுவெண்ட்டி குரூப் டுவெண்ட்டில இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்து சைனாவும் இதுல சேர்க்க மாட்டாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கனடா வந்துரும், இங்கிலாந்து வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இதுதான் ஜூஸ். ஜிஎஃப்னா ஜெர்மன், பிரான்ஸ். ஒரு விஷயத்தை கவனிச்சுக்கோங்க, இந்த ஜி ஜி ஆறு ஏழு எட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஜி ஆறு நாடுகள் தான் மொதல் இருந்துச்சு. ஜி ஆறு நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல மொத மொதல் இதை கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறுல தான் கனடா இந்த நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தாங்க. கனடாவை அதுக்கு அப்புறம் தான் வந்து சேர்த்தாங்களே தவிர்த்து அதுக்கு முன்னாடி ஜி ஆறு நாடு தான் இருந்துச்சு. ஓகே, ஸோ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நான் இங்கே வந்து கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலிருந்து ஜி சிக்ஸா இருந்தது ஜி செவனா மாறுது. அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ரஷ்யாவை வந்து சேர்க்கிறாங்க. ரஷ்யாவை சேர்த்ததுக்கு அப்புறம் அது வந்து ஜி எட்டா மாறுது. நல்லா கவனிங்க, ஜி ஆறுன்னு இருந்தது ஜி ஏழா மாறுது. ரஷ்யாவை சேர்த்ததுக்கு அப்புறம் ஜி எட்டா மாறுது. இந்த ரஷ்யா பைபிள் என்ன பண்ணிருச்சுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கிரீமியான்னு ஒரு இடம் இருக்கும். அது வந்து நீங்க இப்ப பாக்குற இந்த உக்ரைன் இருக்குல்ல, உக்ரைனுக்கும் கீழே ஒரு சின்ன பகுதி வந்து இருக்கும். அது நீங்க மேப்ல பாத்தீங்கன்னா ஏதோ இந்த இப்படி இப்படி வந்து இந்த ஷேப்ல வந்து இருக்கும். ஓகேயா? ஸோ அந்த ஒரு முக்கோணத்தை வந்து பாத்தீங்கன்னா தலைகீழா திருப்பி போட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஒரு பகுதி வந்து பாத்தீங்கன்னா இருக்கும், இப்படி இருக்கும். ஓகே, ஸோ அந்த பகுதியை வந்து இவன் கைப்பற்றிட்டாங்க. ஸோ இதனால என்னப்பா நீ பாட்டுக்கு இன்னொரு இடத்துல போய் நீ வந்து க மூக்க நுழைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யாவை நீக்கம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ திருப்பி வந்து அது என்னவா மாறிடுச்சுன்னா ஜி ஏழா மாறிடுச்சு. ஜி எட்டா இருந்தது ஜி ஏழா எப்ப மாறிச்சுன்னு கேட்பாங்க. ஜி ஆறு நாடுகள் எப்ப கொண்டு வந்தாங்கன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொஸ்டின் கேட்கக்கூடியது வந்து இந்த ஜி இருபது நாடுகள் கேட்பாங்க. அதுக்கும் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதை நீங்க வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்களுக்கு கேட்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான கூட்டமைப்பு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசியான் கூட்டமைப்பு. கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து இருக்கும் ஆசியான் கூட்டமைப்பை பேஸ் பண்ணி. ஸோ இது என்னென்ன நாடுகள் அப்படின்னு நான் சொல்றேன். ஆசியான், ஆசியான்னு சொல்லும் போது நல்லா கவனிங்க, இந்தியாவோட வர்த்தகம் இந்த ஆசியா நாடுகள்ல நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஆனா இந்தியா இதுல உறுப்பு நாடு கிடையாது. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா இதில் இல்லை. ஸோ அப்ப இதை எப்படி தெரிஞ்சுக்க அப்படின்னு கேட்டா T V clip of M B B S, T V clip of M B B S. So இப்போ டிவினா தாய்லாந்து மற்றும் வியட்நாம், தாய்லாந்து வியட்நாம். கிளிப்பு அப்படின்னு சொல்லும் போது கம்போடியா, லாவோஸ், இந்தோனேசியா, பிலிப்பைன்ஸ். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா எம்பிபிஎஸ் அப்படின்னு சொல்லும் போது மலேசியா, இங்க பர்மான்னு கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம கர நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்ல தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக பர்மான்னு சொல்லலாம், இல்ல மயான்மர், மயான்மர்னு சொல்லலாம். ஓகேங்களா? பர்மா அப்படிங்கறத தான் மயான்மர்னு பேரை மாத்திட்டாங்க. அடுத்தது புரூனே, சிங்கப்பூர், சிங்கப்பூர். ஓகேங்களா? ஸோ இது எல்லாம் சேர்ந்து தான் வந்து ஆசியா நாடுகள். இதுல இந்தியா கிடையாது. ஆனா இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகத்துக்குள்ள போனீங்கன்னா ஆசியானுக்குன்னு தனியா ஒரு பேஜே வச்சிருப்பாங்க. நம்ம Indian external affairs ministry official பேஜுக்குள்ள போனீங்கனாலே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டா இந்த ஆசியா நாடுகளை நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு நம்ம இந்தியாவுடைய வர்த்தகத்தை பார்க்கவே முடியாது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது அவ்வளவு முக்கியத்துவம். அடிக்கடி யூபிஎஸ்சியா இருக்கட்டும், T N P S C group one mains லெவல்ல இருக்கட்டும், இல்லை ப்ரிலிம்ஸ் லெவல்ல இருக்கட்டும், கொஸ்டின் நிறைய தடவை கேட்குறாங்க. ஸோ அதனால இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இப்போ ஜி ஆறுல இருந்து ஜி ஏழு ஜி எட்டு வரைக்கும் சொல்லியிருந்தோமா. ஸோ இப்போ நம்ம ஜில இருபதாவது மொத்தம் இருபது நாடுகள், அதுல நம்ம வந்து இருக்கோம். ஓகேங்களா? அந்த G twenty group of twenty அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி ஞாபகத்துல வச்சுக்க, இப்போ ஜி இருபதுன்னு சொல்லும்போது சிம்பிளுங்க, ஒண்ணும் இல்லை. இப்ப ஜி ஏ ஜி எட்டு நாடுகள் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான கூட்டமைப்பு, இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா ஜி இருபதா மாறிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்னென்னு சொல்றேன், இந்த ஜி இருபது பத்தி ஒரு சில முக்கியமான தகவல்கள். ஓகே, ஸோ இந்த ஜி இருபது நாடுகள்ல நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கீங்க மொத்தம் இருபது நாடுன்னு சொல்லிட்டு, அதான் கிடையாது. மொத்த நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது பிளஸ் ஒரு கூட்டமைப்பு, ஐரோப்பிய யூனியன்னு சொல்லுவாங்க, ஐரோப்பிய ஒன்றியம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் சேர்ந்து தான் வந்து ஜி இருபது நாடுகள் ஜி டுவெண்ட்டியா இருக்கு. ஆக்சுவலா மொத்தம் பத்தொன்பது நாடுகள் தான். ஓகேயா? ஸோ இதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பது நாடுகள், இதுல ஐரோப்பிய யூனியனும் வரும், ஆப்பிரிக்கன் யூனியனும் வரும். புரியுதா உங்களுக்கு? ஐரோப்பிய ஒன்றியமும் இருக்கும், ஆப்பிரிக்க ஒன்றியமும் வந்து உண்டு. ஓகே, ஸோ இப்ப ஜி இருபது நாடுகள் சொல்லும் போது கிட்டத்தட்ட நிறைய நாடு உள்ளுக்குள்ள வந்துருங்க. இந்த கூட்டமைப்பு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்ப இருபத்தஞ்சாவது வருஷத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த கூட்டமைப்பு வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்னென்ன நாடுகள்னு தெரிஞ்சுக்கணும்னா, குருஜி சீதா அர்ஜென்டா பஸ்ஸை பிடிச்சு எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதி ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்டர்வியூல மார்க் வாங்கி எம்ப்ளாயி ஆயிட்டாங்க. இதுதான் ஷார்ட்கட்டு. ஸோ இதை ஷார்ட்கட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா நீங்க அடிச்சிடலாம். சரியா? ஸோ இப்போ நான் சொல்றேன், அதை வந்து எழுதிக்கோங்க. நான் சொல்றதெல்லாம் அப்படியே எழுதிக்கோங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஜி இருபது நாடுகள், ஜி இருபது நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இருபத்தி ஓரு உறுப்பினர்கள் கூட எழுதிக்கோங்க. ஓகே, ஜி இருபது நாடுகள் இருபத்தி ஓரு உறுப்பினர்கள் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. மொத்தம் பத்தொன்பது நாடுகள் இருக்கும். ஐரோப்பிய ஒன்றியம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பிய ஒன்றியம், ஆப்பிரிக்க ஒன்றியம். ஸோ இதனுடைய தலைமை வந்து இப்ப வந்து பார்த்தீங்கன்னா பிரேசில் வந்து தலைவரா தலைமை பொறுப்புல வந்து இருக்கு. ஆஹ் இப்ப பிரேசில் நாட்டுடைய தலைவர் இருப்பார்ல, ஆஹ் லுலா டா சில்வா, அவர் தான் வந்து ஆஹ் இந்த நாடுகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பு வகிக்கிறாரு. ஸோ இந்த நாடுகளுடைய வரலாறு அப்படி சொல்லி, இந்த கூட்டமைப்புடைய வரலாறு அப்படி சொல்லி பார்க்கும்போது இரண்டாம் உலக போருக்கு அப்புறம் கொண்டு வந்தது. ஓகே, பிரிட்டன் வுட்ஸ் ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் பேர்ல தான் வந்து ஐஎம்எஃப் மற்றும் வேர்ல்டு பேங்க் வந்து கொண்டு வந்தாங்க. ஈவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் டபிள்யூடிஓன்னு சொல்றாங்கல்ல, அதுவும் அதுக்கு அப்புறம் தான் வந்துச்சு. ஸோ இதுல ஜி ஏழுக்கு அப்புறம் ஜி, அதாவது இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாடுகள் எல்லாம் ஒரு கூட்டமைப்பு கொண்டு வரணும் அப்படி சொல்லிட்டு கொண்டு வந்ததுதான் இந்த ஜி இருபது நாடுகள். முதல் ஜி இருபதா தான் இருந்துச்சு. இப்ப ஆக்சுவலா சொல்லணும்னா ஆப்பிரிக்க யூனியனையும் சேர்த்தோம்னா ஜி இருபத்தி ஒண்ணுன்னு தான் ஆக்சுவலா சொல்லணும். ஓகேயா? ஸோ இப்ப ஜி இருபது நாடுகள் வந்து உலக பொருளாதாரத்தை மையப்படுத்தியே வந்து இந்த நாடுகளுடைய செயல்பாடு வந்து இருக்கும். ஓகே, சரி. இப்ப இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து கேளுங்க. அதே மாதிரி ஜி இருபது நாடுகளுடைய அந்த மீட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மீட்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு இடத்துல நடக்கும். ஸோ இப்போ கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் எங்க நடந்துச்சு, எப்போ நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது வந்து ஒரு ரோலிங் மாதிரி தான். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிரான்ஸ் வந்து இருந்திருக்கும். இப்படி ஒவ்வொரு நாடுகள் போயிட்டு இருக்கும். இந்த கொரோனா டயத்துல எல்லாம் நம்ம நிறைய வந்து இந்த ஜி இருபது நாடுகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதை பேஸ் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின் கேட்க நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஓகே, ஸோ வேற ஏதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் மாசம் நம்ம இந்தியா வந்து இதுக்கு என்ன சொல்ல இந்த சம்மிட் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தோம் நம்ம. ஓகே, அப்போ வந்து ஒரு வார்த்தை வச்சிருப்போம், வாசுதேவிய குடும்பகம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ஒரு one earth one family one future அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வச்சிருப்போம். இதை சைனா வந்து புறக்கணிச்சாங்க. ஏன்னா வந்து இந்த இது என்ன ஹிந்தி வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புறக்கணிச்சாங்க. ஆனா அவங்களோட மீட்டு சைனாவில் அவங்க மீட் நடக்கும்போது மட்டும் சைனாவிலேயே பேர் வச்சிருந்தாங்க. ஸோ அதே மாதிரி தானே இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வந்து பண்ணியிருக்கு. ஆஹ் சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஆப்பிரிக்க ஒன்றியம் இதுல சேர்ந்துச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. So G one, G two, G three, G four, G five அப்படின்னு இந்த ஜி டுவெண்ட்டி நாடுகள்லயே ஒரு அஞ்சு குரூப் வந்து இருக்கு. இந்த அஞ்சு குரூப்ல ஜி டூ அப்படிங்கிறதுல இந்தியா, ரஷ்யா, சவுத் ஆப்பிரிக்கா, துர் டர்க்கி இந்த நான்கு நாடுகள் வந்து ஜி டூ கீழே இருக்கு. அதாவது ஜி டுவெண்ட்டில மொத்தம் ஐந்து பிரிவுகள், அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஜி டூ பிரிவுல நம்ம வந்து இருக்கிறோம். ஓகே, ஸோ மேலும் தகவல்களுக்கு Karpathuias சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி புது விஷயங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்புல நம்ம வந்து ஜாயின் பண்ணலாம். ஜெய்ஹிந்த்.